வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், கரூர் சம்பவத்தினை ஒட்டி தவெக கட்சியினருடைய பிரச்சாரத்துல அவ்வளோ பேர் உயிரிழந்த சம்பவமானது ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருந்தது. அதுக்கப்புறமா எஸ்ஐடி விசாரணை பண்ணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனா எஸ்ஐடி விசாரணை வேணாம்னு சொல்லி தவெக கட்சியினர் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போட்டிருக்காங்க. இந்த எஸ்ஐடி விசாரணை வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னா குற்றம் உள்ள நெஞ்சுதான் வந்து பதப்பதக்கும். அதாவது குற்றம் பண்ணியிருந்தா தானே இதெல்லாம் வேணாம்னு சொல்லணும். விசாரணை தானே பண்ண போறாங்க. அஷா கார்கனுடைய தலைமையில ஒரு நே நேர்மையான குழுவுல தானே வந்து பண்ண போறாங்க. அப்போ தான் மேல தவறு இல்லைன்றப்போ அந்த விசாரணையை செய்ய வேண்டியதானே, ஏன் வந்து மறுக்கிறாங்க அப்படின்ற பல கேள்விகள் வருது. ஏன் எஸ்ஐடி வேணாம்னு தவெக கட்சியினர் நினைக்கிறாங்க?
ஏன் நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த நிகழ்வு நடந்த அடுத்த செகண்ட்ல இருந்து தமிழக அரசு செய்த எந்த இதுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு முதல்வர் வராரு, ஒரு நபர் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அந்த ஜிஓவே அரசிதழில் வர்றதுக்கே அவ்வளோ லேட்டாச்சு. ஆனால் அடுத்த நாள் காலையில் ஒரு நபர் கமிஷன் விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நபர் கமிஷன் விசாரணை போட்டாச்சுனாலே அதுக்கப்புறம் யாராச்சும் அவங்களுடைய என்ன கருத்து வேணாலும் கமிஷனில் போய் சொல்லணும், வெளியில சொல்லக்கூடாது. ஆனால் இங்கே அப்படியே எல்லாமே தலைகீழாக நடக்குது. நாங்கள் டிவிகேக்கு எதிராகவோ இல்லை விஜய் அவர்களுக்கு எதிராகவோ என்ன சொல்லனாலும் யார் வேணாலும் எங்கே வேணாலும் பேசலாம், அவர்கள் மேலே எந்த குற்றமும் இருக்காது. இதுவே அரசாங்கத்தின் மேலே எழுப்பப்பட்ட எந்த கேள்வினாலும் சரி, இல்லை இவங்க இப்படி பண்ணியிருக்கலாம், ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எந்த அவங்க மேலே டவுட் வச்சாலும் அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவோம். ஆனால் ஒரு நபர் கமிஷன் அமைச்சது அரசாங்கம். அந்த அரசாங்கம் அமைச்சதோட அப்படியே விட்டு அந்த விசாரணை நடந்திருந்தா பரவாயில்ல. எல்லா அமைச்சர்களும் பேட்டி, எல்லா அதிகாரிகளும் பேட்டி, எல்லா கட்சிக்காரர்கள் செந்தில் பாலாஜி உள்ளிட்டவர்கள் பேட்டி, எங்க கிட்ட தப்பு இல்லை, எங்க கிட்ட தப்பு இல்லை. எப்போ எப்படி அந்த கமிஷன் மேல அழுத்தம் இல்லாம இருக்கும்? ஏன்னா அரசாங்கம் தான் அமைச்சிருக்கு. கமிஷன்ல அவங்க என்னன்னாலும் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ண போறாங்க. அரசாங்கமே ஒட்டுமொத்த டீமா சேர்ந்துக்கிட்டு இது வந்து அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, இது ஒரு தனி கட்சி மேலையும் கட்சி தலைவர் மேலையும் அப்படின்னு இவங்க குறை சொல்லும் போது
உயர் நீதிமன்றத்தினுடைய பார்வையும் அதுல இருக்கும் இல்லையா சார்? அதுல எப்படி நீங்க அப்போ வந்து ஏதாவது
ஃபர்ஸ்ட் கமிஷன் அமைச்சது தமிழக அரசு. உயர்நீதிமன்றத்துக்கு வர உயர்நீதிமன்றம் வந்து சென்னையில எஸ்ஓபி கேட்டு தினேசன் ஒருத்தர் தாக்கல் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஆஜரானது ஒரு திமுக வழக்கறிஞர். எஸ்ஓபி தாக்கல் பண்ணும்போது ஏற்கனவே எஸ்ஓபி கேட்டு மதுரை கிளையிலையும் தாக்கல் ஆயிருந்தது. அப்போ அங்க உள்ள நீதிபதிகள் சொன்னது, இந்த மாதிரி எஸ்ஓபி கேட்டு ஏற்கனவே ஒரு நிலுவையில ஒண்ணு இருக்கு, உங்க பெட்டிஷனை அதுல போய் சேர்த்துக்கோங்க அப்படின்னாங்க.
சென்னை
இங்கேயும் அந்த அரசு வழக்கறிஞர்கள் அதை சொல்லியிருக்கணும் நீதிபதிக்கு, சொல்லாம விட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தினேஷ் வந்து அரசாங்கத்துக்கு அவர் கோரிக்கை வச்ச மனு வந்து போட்டு ரெண்டு நாள் லீவு, அடுத்த நாளே பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணிட்டாரு. அந்த மனு அரசாங்கத்துல கொண்டு போய் சேரவே இல்லை. அப்போ இந்த வழக்கு தாக்கல் பட்ட விதமே அரச அவசர அவசரமா, அதுவும் நீதிமன்றத்தையே ஏமாத்தி தான் அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு, பொதுநல வழக்கு போட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அரசாங்கம் செயல்படுத்துறதுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும். இவர் அவகாசம் இல்லை, மனுவே போய் சேரல, அதை விசாரிக்கல, அதை கேட்கல. இவங்க அந்த எஸ்ஓபிக்குங்கிறத சொல்லல, நீதிபதிட்ட சொல்லியிருக்கணும் எஸ்ஓபி ஏற்கனவே ஒரு இதுல பெண்டிங் இருக்கு, அதோட போய் சேர்க்கலான்னு. அப்போ ரெண்டு இடத்துல அவர்கள் விசாரணை நடக்க வச்சு ரெண்டு இடத்துல நீதிபதிகள் என்ன சொன்னாலும் எந்த நீதிபதி சொல்றது அவர்கள் அரசாங்கத்துக்கு சாதகமாகவும் அல்லது அவர்களுக்கு பொலிட்டிக்கலா சாதகமாகவும் இருக்கோ அதை எடுத்து நம்ம எல்லா இடத்துலையும் பரப்பிக்கலாம். ஏன்னா இவங்க இந்த நரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஒரு பெரிய எக்கோ சிஸ்டம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்ப நீங்க இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சா பரவாயில்ல சார். இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அதனால வந்து நீதிபதியுடைய கருத்தை வந்து பெரிய அளவுல
இல்ல இதுல நீங்க ரெண்டு மூணு விஷயம் இதுல எஸ் எஸ்ஐடியில வந்து ஒரு வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அதே இதுல ஒரு உயர் அதிகாரி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. உயர் அதிகாரி சொல்றது இங்க வருமா இல்ல போலீஸ் அதிகாரி சொல்றது வருமா? அதுவும் மட்டும் இல்லாம எஸ்ஐடியில இந்த எஸ்ஐடியில ஃபார்ம் பண்ணதுல அந்த டீம் கொடுத்தது எல்லாமே கவர்மெண்ட் தான். அங்கேயும் கவர்மெண்ட் தான் பண்ணிச்சு, இங்கேயும் கவர்மெண்ட் தான் பண்ணிச்சு. நீதிபதிகள் பிக் பண்ணல, ஒவ்வொரு ஆளும் இவங்க வரட்டும் இவங்க வரட்டும்னு அரசாங்கம் தான் பிக் பண்ணுச்சு. அதனால இதுல விசாரணை வேணுங்கிறதுல எங்களுக்கு முழு உடன்பாடு இருக்கு. தமிழக அரசு மேலேயும் தமிழக அரசு நடத்துற அந்த விசாரணை மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
சரி சார், இப்ப நீதிமன்றத்துல வந்து குறிப்பிடுறாங்க எஸ்ஐடியோடைய விசாரணை வந்து இப்பதானே வழக்கு விசாரணையே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க ஏதாவது உங்களுக்கு அதற்கப்புறமா
ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல.
இல்ல, நீங்க வழக்கு விசாரணை ஆரம்பிச்சு எந்த ஒரு விஷயமும் இன்னும் வெளியிலே வரல. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க வேணாம்னு சொல்றீங்க, பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்லட்டும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ அதுலயும் வந்து ஒரு சர்ச்சை வந்து வந்திருக்கு. இப்போ சிபிஐ வழக்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களே எங்களுக்கு சிபிஐ வழக்கு வேணும்னு முன் வரட்டும், நீங்க மற்ற யாரும் வராதீங்க, பாஜகவுல இருந்து எல்லாம் போட்டப்போ நீங்க இதை யாரு கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றத்திலே வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
சொல்லுங்க.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு ஒன்பது வயது சிறுவனுடைய தாய் வந்து சொல்றாங்க, அவருக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து சம்பந்தமே இல்ல, ஆனா ஹஸ்பண்ட் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி மேல்முறையீடுக்கு போயிருக்கிறாரு, யாரோ அவரை தூண்டி விட்டுருக்காங்க, ஏன்னா நாங்க டிவோர்ஸ் ஆகியே பல வருஷம் ஆகுது, அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே அவர் பார்த்தது இல்ல, இப்ப ஏதோ வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துல சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி விசா மனு போட்டிருக்கிறாரு. சோ இது யாரோ வந்து அவரை வந்து தூண்டுறாங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து என்ன, எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? தவெகவினர் பின்னாடி இருக்கிறாங்களா?
இத இல்ல இல்ல இதெல்லாம் வந்து நீங்க உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தா நீங்க தான் விசாரிக்கணும்.
ம்
கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கேஸ் வந்தது. அப்படி பாத்தீங்கன்னா சந்திராங்கிற ஒரு பெண் இறந்ததுக்கு அவங்களுடைய கணவர் கூட இதுல தாக்கல் பண்ணியிருக்காரு. அதையும் கேட்கணும். இல்ல உள்நோக்கம்னு வச்சா எல்லாத்துலயும் உள்நோக்கம் வைக்க வேண்டியதானே, இவங்க பிஜேபி இவங்க டிவிகே ஆளுன்னு.
ம் ம்
அப்படியெல்லாம் கிடையாது. சி எங்களுக்கு அந்த நாற்பத்தோரு குடும்பத்தோட இழப்பையே தாங்க முடியாம கடந்த பத்து நாட்களா அதை நோக்கி தான் நாங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த மாதிரி நரித்தனம் பண்ற வேலையெல்லாம் தெரியாது, செய்யவும் மாட்டோம்.
ம்.
சரிங்களா?
இங்க வந்து சென்னை கிளையில தினேஷ் மூலமா இந்த திமுக அரசாங்கம் தான் ஒரு ஒரு நான் நீதிமன்றத்தையே ஏமாற்றி ஒரு வழக்கை தாக்கல் பண்ணி எஸ்ஓபிக்கு உண்டானதெல்லாம் எஸ்ஐடி போட வச்சாங்க. அதே மாதிரி மதுரை பெஞ்சில் தாவாக்காவை தடை செய்ய வேண்டும், தவெகவை கட்சியையே தடை செய்யணும், பரப்புரைக்கு அனுமதியே வரக்கூடாதுன்னு ஒரு திமுக ஆள் தான் வழக்கு போட்டது. இந்த மாதிரி யார் வேணாலும் வழக்கு போடலாம். அந்த வழக்கு போட்டாங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்டவர்களே விசாரிங்க, என்ன தப்பு இருக்கு?
ம்.
சும்மா உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. இன்னைக்கு கடைசி பத்து நாள்ல கூட்டணி சார்ந்த விஷயம்னாலும் சரி, வழக்கு சார்ந்த விஷயம்னாலும் சரி, டிவிக்கே அது பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டா நாங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். சுத்தி சுத்தி எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க தக்கன அவங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜுக்கும் இல்ல அவங்களுடைய செய்திக்கும் எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க டிவிகேல இணைக்கிறதே தவறான ஒரு விஷயம்.
ம்.
விசாரிச்சுக்கோங்க, எல்லாமே அரசாங்கம் உங்ககிட்ட இருக்கு, இல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சுக்கோங்க. எங்களை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணுதான், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை நேர்மையாக விசாரிக்காது, அதனால சிபிஐ வழக்கு வேணும், சிபிஐ வந்து விசாரிக்கணும்.
ம். இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து நேற்று பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதாவது அவதூறான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, ஆதாரமற்ற கருத்துக்களை வந்து அரசாங்கத்தை நோக்கியோ இல்ல நீதிமன்றத்தை நோக்கியோ வைக்கிறது வந்து தவறுன்னு சொல்லி கைது செய்யப்பட்டாங்க. இப்ப நயினார் நாகேந்திரனுடைய கருத்து வந்து முன் வச்சாரு. அதாவது இப்போ அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் லத்தி சார்ஜ் பண்ணாங்க, கொலை செய்யப்பட்டாங்க, அடிச்சு மிதிச்சு கொன்னாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாரு. விஜய் நாளைக்கு போனா கூட அவருக்கே வந்து பாதுகாப்பு இருக்காது, அதனாலதான் வந்து பெர்மிஷன் கேக்குறாங்க இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கருத்தை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
இல்ல ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குங்க. அவர் அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல சொன்னாரு. முதலமைச்சரா இருந்த அனுபவம் உள்ள திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் முதலமைச்சரா இருந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு கருத்து சொன்னாரு. திரு திரு அண்ணா இல்ல ஆனா அவர் எக்ஸ்பீரியன் இல்ல அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு ஒரு கருத்து சொன்னாரு.
அவரு அது பாதுகாப்பு கொடுக்கணும்ன்றதை குறிப்பிட்டாரு, அடிச்சு கொன்னாங்க மிதிச்சு கொன்னாங்கன்றத விஷயம் எல்லாம் சொல்றாரு.
திரு அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் இருந்திருக்காரு, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு ஒரு கருத்து சொன்னாரு. இவர் இவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லியிருக்காரு, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஆனா இது போல கருத்துக்கள் நீங்க வந்து யூடியூப்ல பார்த்தாலும் சரி நிறைய உலா வருது. லட்சி லத்தி சார்ஜ் பண்ணது உலா வருது, எம்டி ஆம்புலன்ஸ் போனது உலா வருது, இது போலீஸே இல்லை அப்படிங்கிறதும் உலா வருது. எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல. ஆனா இதை பற்றி யாருமே பேச போறதில்லை.
இல்ல இதுக்கு எந்த ஒரு ஆதாரமற்றமா இது ஒரு கரேட்டிவா நரேட்டிவா தானே இதை கிளப்பி விடுறாங்கன்றதானே குற்றச்சாட்டு.
இதை பத்தி பேசுனா தூக்கி உள்ள வைப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நரேட்டிவ் வந்து எங்களை பார்த்து தான் நீங்க செட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இவர் தான் லேட்டா போனாரு, இவர் தான் எல்லாமே பண்ணாரு, தேவைக்காத இல்லைங்க.
லேட்டா போனது உண்மைதானே?
எந்த அரசியல் கட்சி மீட்டிங்ல யாரு வந்து சொன்ன டயத்துக்கு போயிருக்காங்க? இது எல்லாம் போற வழியில உள்ள தடங்கள்.
நீங்க மாற்றுன்னு சொல்லி வரீங்க, மாற்றுன்னு சொல்லிட்டு அவங்களையே வந்து நீங்க வந்து அவங்கள மாதிரி நீங்க வரீங்கன்னா நீங்க எதுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க?
போற வழியில உள்ள ஏங்க நாங்க அவ்வளோ ஸ்லோ அவ்வளோ இல்ல இல்ல அவ்வளோ ஸ்லோவா அவ்வளோ ஸ்லோவா போகும்போது ஒரு ரெண்டு பைக் போகுது, அந்த பைக் ஆட்கள் உள்ள விடுறாங்க. அவங்க ரசிகர்களாவே இருக்கட்டும், ரசிகர்களே தான், ஒரு அதீத அன்புல அவங்க வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஆபத்தாக கூடாதுன்னு மெதுவா வரோம். அந்த மாதிரி அந்த போற வழியில உள்ள பிரச்சனைகள்ல யாருக்கும்
அவங்களுக்கு ஆபத்து ஆகக்கூடாதுன்னா வர வேணாம்னு சொல்லியிருக்கலாமே சார்.
ஏன் வரலன்னா ஏன் வரல, உள்ள வாங்க, நீங்க தான் ரோட்டுக்கு வரணும், ஏன் பனையூர்லயே இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம். அப்படி வர வேணாம்னு யாரும் சொல்லல, அவங்கள வர வேணாம்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆஹ் சொன்னோம்ல சொன்னோம்ல யாருமே பைக்ல பின்தொடராதீங்க.
ம்.
என்னென்ன அதிகாரிகள் என்னென்ன கட்டளையிட்டார்களோ எல்லா கட்டளையும் நாங்க பொது வழியில தானே வச்சோம். குழந்தைகளை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, எல்லாமே சொன்னோம். இங்க பாருங்க, இது நம்ம சொன்னதை மீறி ஒரு விஷயம் நடக்குது, அதுல ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. எங்களுடைய குற்றச்சாட்டு ஒன்னே ஒண்ணுதான், அரசாங்கம் நினைத்த, ஏன்னா மதுரை கோர்ட்ல அந்த நீதிபதி சொல்லியிருக்காங்க, அது எங்கேயாச்சும் வந்ததா? நரேட்டிவ் செட் பண்ணணும்னு உடனே சென்னை கோர்ட்ல நீதிபதி சொன்னது மட்டும் எல்லா இடத்துலயும் பிளாஷ் நியூஸ் போட்டு அவங்க நரேட்டிவ் செட் பண்ணாங்களே.
கண்டிப்பா.
மதுரை கோர்ட்ல பொதுமக்கள் ஒரு இடத்துல கூடும்போது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது, பொதுமக்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அரசாங்கம் அது எல்லாத்தையும் பார்த்திருக்கணும். கூட்டம் ஏறுதா நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்? ஒண்ணு நடத்தணும்னு சொல்லியிருக்கணும், இல்ல நடத்துறதுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், இல்ல நடத்த வேண்டாம்னு கேன்சல் பண்ணிருக்கணும்.
ஆனா அங்க இருந்த மா அரசாங்கத்தை வந்து அப்ப நீதிமன்றம் வந்து இது சொல்லியிருந்தாங்க சார்.
அரசாங்கம் என்ன முடிவு வேணாலும் எடுக்க முடியும் சட்டப்பூர்வமா.
இப்ப பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தண்ணி, டாய்லெட்ஸ் எல்லாத்தையும் உறுதி செஞ்சுட்டு தான் பெர்மிஷன் கொடுத்துருக்கணும். அது அரசாங்கத்தினோட தவறுன்றதை சுட்டி காமிச்சிருக்காங்க, இல்லன்னு மறுக்கல. ஆனா அந்த இடத்துல கரூர்ல கூட்டம் கூடிருச்சு அப்படின்றத மாவட்ட செயலாளரும் அங்க இருந்த காவல் அதிகாரியும் விஜய் அவர்களுக்கு கூட இருந்த ஆஹ் ஆதவ் அர்ஜுன் அவர்களா இருக்கட்டும், ஜெகதீஷ் பழனிசாமி அவர்களும் இவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கிறாங்கன்றத குறிப்பிடுறாங்களே.
எல்லா இடத்துலயும் கூட்டம் இருந்தது, அதே மாதிரிதான் அங்கேயும் கூட்டம் இருந்தது. அது அன்னைக்கு சனிக்கிழமை ஏதோ அந்த டைம் ஆன உடனே நிறைய பேர் கூட்டம் வந்துருச்சு. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இது இவ்வளவு ஆபத்தாக இருக்குது அப்படின்லாம் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி பெரம்பலூர்ல இதையெல்லாம் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது தலைவர் என்ன செஞ்சாரு, பெரம்பலூர் உள்ளே போல இல்ல, சரி அது ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி வர வந்துட்டாரு, இருந்தாலும் உள்ள போக வேண்டாம்னு அரசு அதிகாரிகள் வந்து சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டு நாங்க கேன்சல் பண்ணோம்ல. அதே போல் இங்க உள்ள அரசு அதிகாரிகள் சொல்லியிருந்தா வராம இருந்திருப்பாரு.
அதான் சொல்லியிருந்தாங்க, ஆனா பண்ணல, பெரம்பூர் மாதிரி சொல்றேன்னு சொல்றாங்களே சார்.
சொல்லல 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 அதெல்லாம் இன்னைக்கு ஒரு நரேட்டிவ்க்கு சொல்றாங்க, அவங்க யாரும் சொல்லல. அதே மாதிரி பெரம்ப அங்க கரூர்ல இருந்து தலைவர் சென்னைக்கு வந்ததும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்க திருச்சியில போய் இருந்து பண்ணதும் சரி, எல்லாமே இந்த அரசு அதிகாரிகள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான்.
சரி, இப்ப மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் கைது செய்யப்பட்டதுக்கு புசியானந்த் அவர்களுடைய ஸ்டாண்ட் வந்து பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டது இல்லையா? எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னது.
இல்ல அதுல ஒரு விஷயம் சொல்றேன், அது வந்து ஆர்குமெண்ட்டுக்காக சொன்னது. ஒரு கரூர்ல ஒரு நிமிஷங்க இல்லைங்க, நான் நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்கல்ல, நான் அதுக்கு முழுசா பதில் சொல்லிக்கிறேன்.
ஆர்கியூமெண்ட்டுக்காக அப்படி சொன்னது சரியா சார்? ம். சொல்லுங்க சொல்லுங்க.
அது வந்து ஆர்குமெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல சொன்னது. அது எங்க என்ன சொன்னோம்னு நீங்க நல்லா தெளிவா கேட்டுட்டு சொல்லணும். இதெல்லாம் இவங்க நரேட்டிவ் செட் பண்றது. ஏற்கனவே கரூர்ல ஒரு விசாரணை நடந்திருக்கு நீதிமன்றத்துல. அப்போ கரூர்ல வந்து இவங்களுடைய அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, இவர் தான் வந்தாரு, இவர் தான் பெர்மிஷன் கேட்டாரு, இவர் தான் கையெழுத்து போட்டாரு, இவர் தான் எல்லாருக்கும் பொறுப்பு, அதனால இவர்களுக்கு மேல நாங்க எஃப்ஐஆர் போடுறோம், கைது பண்றோம்னு. இப்ப அதே இதை இங்கேயும் வந்து சொல்லும் போது அப்போ புசியானந்த் தரப்பு வந்து வழக்கறிஞர் வச்சது என்னன்னா, இதே கேள்வியை சொல்லி ஏற்கனவே ஒருவர் தவறாக கைது செய்யப்பட்டிருக்கார், அவர் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனாலும் அவர் மீது இந்த குற்றச்சாட்டை வச்சு கைது பண்ணியிருக்கீங்க, மறுபடியும் இதே இதை இங்க சொல்றீங்களே அப்படின்னு சொன்ன வார்த்தையை எடுத்துக்கிட்டு பிரேக்கிங் நியூஸுக்காக இவர் வந்து அவர் மேல் பழி போட்டார். அப்ப யார் என்ன வேணாலும் சொன்னாலும் பிரேக்கிங் நியூஸ்க்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்கன்னா,
அப்ப மாவட்ட செயலாளர் கைது செஞ்சதே வந்து தவறா கைது செஞ்சிருக்காங்க, பொய்யானதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, கூட்டத்துக்கு ரெஸ்பான்சிபிள் ஓகே, ஆனா அவர்கள் சொல்லுவதில் இவர்கள் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறது.
அப்போ அவங்க தானே சார் கூட்டத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி.
எங்களுடைய நிலைப்பாடு வந்து அரசாங்கம் காரணம். அந்த இடத்துல அரசாங்கம் அங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது போலீஸ் தான் இருந்திருப்பாங்க.
நீங்க அரசாங்கம் மட்டும்தான் காரணம்னு சொல்றதானே நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுத்துக்க மாட்டீங்க.
அதாவது அரசாங்கம் காரணம். அரசாங்கம் நினைச்சா இதை சட்டப்பூர்வமா அவங்க முடிவெடுக்க முடியுமா முடியாதா? நாங்க எடுக்க முடியாது. ஆனா சட்டப்பூர்வமா அவங்க எடுக்க முடியும். அந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்கணும்.
இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டக்கூடிய தவெக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இங்க அதிகப்படியான கூட்டம் கூடிருச்சு, இதை கட்டுப்படுத்த முடியுமா? இந்த கூட்டத்தின் மத்தியில அவருக்கு
இதே போல கூட்டம் எல்லா இடத்துலயும் இருந்தது. எங்களுடைய இது பார்வை வந்து அதுதான், எல்லா இடத்துலயும்.
எல்லா இடத்துலயும் பாதிப்பு இருந்தது, இதுல அதிகமாக இருக்குது. அதானே சார் உண்மை.
ஏங்க, அத அரசாங்கம் தான் ஒரு இடத்துல கூட்டம் கூடுறோம்னு வைங்க, ஒரு இன்டோர்ல கூடுறோம் அப்படின்னா எங்களுக்கு எவ்வளவு பேர் வருவாங்கன்னு ஒரு கணக்கு தெரியும். அவுட்டோர்ல கூடும்போது எங்களுடைய கட்சிக்காரர்கள் வருவாங்க, ரசிகர்.
இண்டோர்ல கூட்டினப்பவும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கூட்டம் தான் வந்திருக்காரு சார். தவெகவுக்கு எப்பவுமே அதிகப்படியான கூட்டம் வரும்ன்றது அவருக்கே தெரிய விஷயம் தானே.
அவருக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது, ஏன் அரசாங்கத்துக்கு தெரியல?
அரசாங்கமும் அதுக்கேத்த மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ் தானே சார் பண்ணிருக்கிறாங்க.
கொடுக்கல கொடுக்கல. எங்களுடைய குற்றச்சாட்டே அதுதான்.
ம்.
சிபிஐ விசாரிக்கணும்னு நாங்க சொல்றதே அதனாலதான்.
ம்.
அரசாங்கம் அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கல.
ஆனா இப்ப நீங்க என்னன்னா, நாங்க எங்க மேல எந்த தவறுமே இல்லைன்னு சொல்றது தானே அது எப்படி?
எங்க மேல எந்த தவறும் இல்லைன்னு இல்ல. நீங்க சொன்ன ஏங்க பொய் வழக்கு மீன்ஸ் அவர் மட்டும்தான் காரணம்னு சொல்லாதீங்க.
இப்ப மாவட்ட செயலாளர் மேல போட்டது பொய் வழக்குன்னு சொல்றீங்களே.
அவர் கூட்டத்துக்கு கூட்டினாரு, கூட்டத்துக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க சொல்லிட்டீங்க, சரியா?
சரியா? ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆ. ம்.
மறுபடியும் அதே இதை எடுத்துட்டு போய் இன்னொருத்தருக்கும் பொறுத்துறீங்க, அதை எடுத்துட்டு அதே இதை எடுத்துட்டு போய் நிர்மல்குமார் அவருக்கும் பொறுத்துறீங்க. அதை தான் சட்டப்பூர்வமாக நாங்க சுட்டி காட்டினோம். மத்தபடி இந்த கூட்டத்தை அங்க உள்ள பொதுமக்கள், அங்க உள்ள ரசிகர்கள், மாற்று கட்சியினர், அருகே உள்ள
மாவட்ட செயலாளருக்கு விஜய் அவர்கள் கிட்ட இருந்து கோஆர்டினேட் பண்ற ஒரு பொறுப்பு நடுவுல இருக்கிறது யாரு சார்? மீடியேட்டரா இருந்து செயல்படுறது புசியானந்த் அவர்கள் தானே. அப்ப அந்த இடத்துல அவருக்கும் அந்த பொறுத்து சேரும் பொறுப்பு இருக்கா இல்லையா?
சட்டப்பூர்வமான பொறுப்பு அவருக்கு உண்டுன்னு தான் நாங்க சொன்னோம்.
ம்.
பொறுப்பு வந்து நாங்க எல்லாருக்குமே தான் உண்டு. நாங்க பத்தாயிரம் பேர் கூடுறோம் அப்படின்னா பத்தாயிரம் பேர் சேர்ந்து வரோம்னா நாங்க எல்லாரும் தான் சேர்ந்து செய்யணும்.
ம்.
ஆனால் இது இயற்கையாக எல்லா அஞ்சு மாவட்டத்திலையும் இதுதான் நடந்தது, அதே தான் இங்கேயும் நடந்தது.
ம்.
இது ஒரு கட்டுக்கடங்காம போகுது அப்படின்னா அரசாங்கம் அவங்களுக்கு கிரௌட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறத அதிகாரிகளுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. கிரௌட் மேனேஜ்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உள்துறை மத்திய அமைச்சகத்துல இருந்தே இவங்களுக்கு எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு. அப்போ அதை அவர்கள் சரியா பார்த்திருக்கணும். உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? உளவுத்துறையோட வேலையா இல்லையா நீங்க சொல்லுங்க.
ம்.
உளவுத்துறை அந்த இடத்துல முழுவதும் ஃபெயில் ஆயிருச்சு. உளவுத்துறை மட்டும் அங்க சரியா கணிச்சிருந்தா பெரம்பலூர்ல என்ன பண்ணீங்க அதே அங்க பண்ணிருக்கலாம்.
ம்.
ஏன் பண்ணல?
சரி, இப்போ இதே கேள்வியை தான் வந்து இதே இதை தான் நீங்க முன்னாடியும் சொல்லியிருந்தீங்க. அங்க வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு இல்ல சார், இப்போ இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா போலீசர்ஸ் வந்து சொல்லியுமே வந்து அதை கேட்கலன்றதான் குற்றச்சாட்டு.
அன்னையில இருந்து இன்னைக்கு வர ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருக்கும். சொல்லலைங்க சொல்லலைங்க. அது அவர்கள் வாதத்துக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
ம்.
போலீஸு பெரம்பலூர்ல சொன்னதை நாங்க கேட்டிருக்கோம், இங்க மட்டும் இப்படி கேட்காம இருப்போம். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லா இடத்துலயும் சட்டப்பூர்வமான முடிவு எடுக்க வேண்டியது, சட்டப்பூர்வமா செய்ய வேண்டியது எல்லாமே அரசு அதிகாரிகள் தான். அவங்க கரெக்டா செஞ்சிருக்கணும்.
இப்போ விஜய் அவர்கள் மேல ஏன் வழக்கு போடல அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை நீதிமன்றம் வைக்குதுன்னா அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நீ வழக்கு வழக்கு போட முகாந்திரம் இருந்தா போடுங்க, நாங்க போட வேண்டாம்னு சொன்னோமா?
அப்போ அது சும்மா நீதிமன்றத்தை ம்.
இதெல்லாம் வந்து இவர்கள் இந்த கேள்வியெல்லாம் அவங்க வைக்கிறாங்கன்னா இதை வச்சு பொலிட்டிக்கல் கேம் ஆடுறாங்க திமுக. திமுகவும் ஆளுகின்ற அரசு எக்கோ சிஸ்டம் எவ்வளவு பெருசு ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. திமுக ஆளுகிற அரசு, அதிகாரிகள், காவல்துறை, அந்த அவர்களுக்குன்னு பேசுற பெய்டு யூடியூபர்ஸ் ஒரு கூட்டம் இருக்கு. அந்த ஃபேஸ் முதற்கொண்டு எங்களுக்கு எல்லாருமே தெரியும். திடீர் சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க. திமுக அரசு வந்து என்ன செஞ்சாலும் அதுக்கு மட்டும் குரல் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. இவங்க திமுக என்ன செஞ்சாலும் அதை பத்தி அவர்களுக்கு அக்கறையே கிடையாது. திமுகவை யாரும் எதுவும் செஞ்சிடக்கூடாது. அப்ப அவங்க வந்துருவாங்க. அவங்களுடைய ஐடி விங்கு, அவங்களுடைய கட்சிக்காரர்கள், அவங்களுடைய மீடியா சப்போர்ட், இது எல்லாம் சேர்ந்து ஒருத்தருக்கு எதிராக பேசி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவீங்க. நாங்க உண்மை தெரிஞ்சுக்கணும்னு சிபிஐ விசாரணை கேட்கிறோம். இதுக்கு மட்டும் நீங்க வந்து தேடி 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 இதுக்கு நீங்க காரணமா, இதுக்கு நீங்க காரணமா, இதுக்கு நீங்க காரணமான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
இப்ப தாவேக்காவும் அதே தானே சார் செய்றீங்க.
சுத்தி சுத்தி
எங்க மேல தப்பே இல்லை அப்படின்றதுக்காக தானே அத்தனை பேர் வந்து சொல்றீங்க.
அன்னையில இருந்து இன்னைக்கு வர ஒரே ஆமா எங்க கிட்ட தப்பே கிடையாது.
தப்பே கிடையாதுன்றது தானே இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு இப்போ எல்லாரும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக கருத்து வச்சுட்டு இருக்கும் பொழுது விஜய் அவர்களுமே தன் மேல எந்த தப்புமே ஒப்புக்கொண்ட மாதிரி அந்த வீடியோல இல்லைன்றது எவ்வளவு கான்ட்ரவர்சியா மாறுச்சு.
இல்லைங்க, ஏங்க இங்க பாருங்க, அந்த இடத்துல கூட்டம் கூட்டியிருக்கோம். எல்லா இடத்துலயும் கூட்டம் மாதிரி தான் நாங்க கூட்டியிருக்கோம். எல்லா இடத்துலயும் போற மாதிரி தான் அங்க போறோம். எல்லா இடத்துலயும் போகும்போது இதே மாதிரி தான் பின்னாடி வராங்க. அகைன் நாங்க வந்து பின்னாடி வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, எல்லாமே சொல்லிடுறோம்.
இப்போ இப்ப வீடியோ கால் வந்து போடுறாரு சார். இப்ப வீடியோ கால் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது முதல்ல ஒரு புதிதாக ஒரு விஷயமாக இருக்கு. இதை பத்தி நம்ம பேசுவோம். ஆனா இப்ப இந்த வீடியோ கால் பண்றதுல வந்துட்டு போட்டோ எடுக்க கூடாது, அதே மாதிரி வீடியோஸ் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு விஜய் அவர்கள். அதாவது அது அவர் என்ன நோக்கத்துல சொல்லியிருக்கிறாரு அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா அந்த சொன்னதுக்கு அப்புறமா ஒரு போட்டோவோ இல்ல ஒரு வீடியோவோ வரல. சோ அப்படி ஒரு பிரைவேட்டா ஒரு விஷயத்த செய்ய தெரிஞ்சவருக்கு ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தோட விஜய் அவர்கள் நினைச்சா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டும் வர முடியும், அமைதியா வரணும், எதுவும் பெரிய இதோட வரணும் வேணா நினைச்சா வர முடியும்.
அரசியல் ரீதியா அரசியல் ரீதியா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து வரும்போது அந்த கூட்டத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கரெக்டா? உம்
வரதான் செய்வாங்க. அதை முடிஞ்ச அளவு நம்ம
அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல அப்படியே அவ்வளவு கூட்டத்தையும் கேதர் பண்ணி வர அந்த மாதிரி வர முடியும்.
அப்படியெல்லாம் ஏங்க அப்படி இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல மேடம்.
இப்படி எதுவுமே இல்லாம எந்த ஒரு டீடைல்ஸும் வெளியில விடாமயே இருக்க முடியும் தானே?
அவர் என்ன செஞ்சாலும் அந்த கூட்டம் வருதுன்னா அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அரசுக்கு தான் இருக்கு. வேணும்னா நாங்க வந்து இந்த சைடு ரெண்டு பேர் இந்த சைடு ரெண்டு பேர் வச்சுட்டு கார்ல வருவோம் அப்படிலாம் கிடையாது. அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ரசிகர்கள் அலாலி பெரியதா தான் வர்றாங்க.
ஆனா அது விஜயை என்கரேஜ் பண்றாருன்றதானே சார்?
அப்போ என்கரேஜ் எல்லாம் பண்ணலாங்க. என்கரேஜ் பண்ணா எப்படிங்க நாங்க வந்து ஒரு பத்து கண்டிஷன் போட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
இந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணதெல்லாம் வந்து நிறைய பார்த்து அதெல்லாம் நிறைய விமர்சன பொருளா மாறுச்சு இல்லையா சார்? அப்போ அதெல்லாம் வந்து அது ஊக்குவிக்காது இல்லையா?
ஆனா ஒரு இடத்துல உள்ள ஒரு இடத்துல ஒரு இடத்துல உள்ள சம்பவத்தை இன்னொரு இடத்துக்கு நீங்க பொருத்தி பாக்குறதே தப்பு.
ஊக்குவிக்காதுன்னு தோணாதா? இல்ல இல்ல அவர் இப்போ அந்த கொடிய இப்ப கொடியை எடுத்து தலையில கட்டுறதா இருக்கட்டும், இல்ல கொடியை இவரும் அசைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கள உற்சாகப்படுத்தும் தானே.
இது வந்து இது வந்து ஒருத்தரோட இல்ல ஒரு
அது தவறுன்னு நான் சொல்ல வரல. அவர் அவருக்கு ஏத்த மாதிரி பண்றாரு.
ஒரு இல்லைங்க, ஒருத்தருடைய மேனரிசம் இப்படிதான் இருக்கணும்னு ஏன் நீங்க பிக்ஸ் பண்றீங்க?
இல்ல அவருடைய கிரௌட அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கிரௌட் வந்து கட்டுக்கடங்காம மாறுறாங்க. இவரை பார்க்கும்போது எந்து ஆகுறாங்கன்றத புரிஞ்சுக்க அப்ப புரிஞ்சுக்க மாட்டாரா? அவருடைய இதை வந்து அதுக்கேத்த மாதிரியான ஒரு தலைவர் அவர் மாற மாட்டாரா?
புரிஞ்சுக்க மாட்டாரா? இல்ல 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 அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அந்த கிரௌடுல எந்த இடத்துல அது செய்யும் போது என்ன பிரச்சனை வந்திருக்கு? ஒரு பிரச்சனையும் வரல. அந்த கிரௌடு அவரை ரசிக்கிறாங்க.
கத்துறாங்களே தள்ளுறாங்களே அதெல்லாம் அப்ப பிரச்சனை இல்லையா சார்? அதே இதே அசம்பாவிதம் கரூர்ல நடந்திருக்கு. அங்க வந்து மயக்கம் போட்டிருக்காங்க, இங்க இறந்துருக்குறாங்க.
கரூர் கரூர்ல லைட்டை அணைச்சு ஆஃப் பண்ணாரா?
ஆனா கேரவான்ல இல்ல சார், கரூர்ல வந்துட்டு அவர் பேசுறதுக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்ணப்பட்டுச்சுன்றதையும் ஒரு கான்ட்ரவர்சியா வைக்கிறாங்களே.
கரூர்ல போய் தலையில கட்டிக்கிட்டாரா? இல்ல, ஒரு நிமிஷம். சரிங்க, கேரவன்ல எத்தனை காலையில எத்தனை மணிக்கு ஏறினாரு, சாயந்தரம் எத்தனை மணிக்கு போறாரு, உள்ள போறாரு, பேச போறாரு, பேசுறதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ் ஆகலாம், ஒரு பாத்ரூம் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்ல, அது கேரவன் தானே.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க? காலையில இருந்து அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் கண்டிஷன் போடும்போதே நீங்க கீழே போக வேண்டாம், மேலேயே வந்து நின்னுக்கோங்கன்னு சொல்லணும். இத்தனைக்கு கரூர்ல ஒரு ரெண்டு ஜங்ஷன்ல பயங்கர கூட்டம் கூடிருச்சு.
ம்.
இவர்கள் சொன்னதையும் மீறி மேல வந்து அரசாங்கமே சொல்லுது அவர் மேல வந்தார் மேல வந்தார் சொன்னதையும் மீறி மேல வந்து அந்த அந்த கிரௌட் எல்லாம் கையை காட்டி கலைச்சி விட்டது தலைவர் தான்.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கிரௌடுக்குள்ள வந்தோடனே மேல நிக்க கூடாது, மேல நிக்க கூடாதுங்கிறத தாண்டி அவ்வளவு நேரம் அவர் டிராவல் ஆகி வர்றாரு. ஒரு இடத்துல வந்து லைட்டே ஆஃப் பண்ணிட்டோம், எல்லாத்துக்குமே உள்நோக்கம் கற்பிப்பீங்களா?
அது கற்பிக்கிறாங்க இல்லையா சார்? இதுக்கு என்ன நீங்க வந்து விளக்கம் கொடுக்க போறீங்கன்றதான் கேள்வி. நான் வந்து
இல்ல, அதுக்கு நாங்க என்னன்னா நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேத்து கொடி எடுத்து ஆட்டினது, அப்புறம் வந்து இந்த கூட்டணியை பத்தி பேசுறது, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒவ்வொரு ஆள் ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது நாங்க அங்க ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
இப்ப இது எல்லாத்துக்கும் விளக்கம் வந்து விஜய் தானே சார் கொடுக்கணும், விஜய் அவர்கள் தானே கொடுக்கணும்.
இதுக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு சினாரியோ வேற. இன்னைக்கு எங்களுடைய ஃபோக்கஸ் ஒன்றே ஒண்ணு, ஃபர்ஸ்ட் நாங்க நாற்பத்தோரு குடும்பத்தை போய் பார்க்கணும்.
ம்.
அந்த குடும்பத்தோட கஷ்டம் எங்களுக்கு தெரியும். அதனால அங்க போய் பார்த்துட்டு அவங்கள அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போகணும். ரெண்டாவது சட்ட வழக்குகள்லாம் இருக்கு, அந்த வழக்குகள்ல நாங்க பார்க்கணும். அதுக்கடுத்து எங்களுடைய நிர்வாகிகளோட பேசணும், அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல எங்க போக்கஸ் இருக்கு. இதுல இன்னைக்கு தாவேக்காவை தவிர மைய புள்ளிங்கிறது தமிழகத்துல இல்ல. அதனால எல்லா விடயங்களிலும் தவெகவை சுத்தியே நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் தவெகவை வச்சே பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலோ ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாலோ எங்க வேலையை நாங்க பார்க்க முடியாது. நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க,
ஆனா இந்த கூட்டணியை பத்தி நிறைய விஷயங்கள் வருது இல்லையா சார்? இப்ப எடப்பாடி அவர்களா இருக்கட்டும்.
அவங்க பேசிக்கிறாங்க, அவங்க ஆசைப்படுறாங்க, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
ம். ம். இப்ப விஜய் அவர்கள்
தவெக ஏதாச்சும் செய்யணுன்றதா எங்களுடைய தலைவர் வந்து ஏற்கனவே இல்ல இல்ல நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா யார் வேணாலும் கொடுப்போம்,
இல்ல, இப்போ கொடி வந்து தவெக கொடி வந்து எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்துல பறக்கிறது. அதான் சார், இப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செட் பண்ணும்போது செட் பண்றாங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி நூறு ரூபாய் கொடுத்து செட் பண்றாங்கன்னு நீங்க வச்சுக்கிட்டாலும் அது வந்து பெரிய ஒரு மற்ற உண்மையான தொண்டர்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்காதா?
எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. எங்க எங்களுடைய தொண்டர்களுக்கு பத்தி எங்க தலைவருக்கும் தெரியும், தலைவரை பத்தி தொண்டருக்கும் தெரியும்.
ம்.
நாளைக்கு எங்களுக்குன்னு ஒரு சின்னம் வரும், இந்த சின்னத்துல ஓட்டு போடுன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு போய் ஓட்டு போடுவாங்களா?
ம்.
அப்பெல்லாம் போட மாட்டாங்க. அவர்கள் ஆசைப்படலாம், அவர்கள் ஆசையை நாங்க தடுக்கல, நீங்க என்ன வேணாலும் ஆசைப்படுங்க. எங்களுடைய ஃபோக்கஸ் இன்னைக்கு நாற்பத்தோரு குடும்பத்தை மீட் பண்ணணும், சட்டத்தை சட்டப்படி இன்னைக்கு உள்ள பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும், அடுத்து நிர்வாகிகள்கிட்ட பேசணும், அடுத்து பரப்புரைக்கு தயாராகணும். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்கிற ஊடகங்கள் அவங்க எல்லாருக்குமே என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அரசாங்கத்தை பார்த்தும் கேள்வி கேளுங்க. அரசாங்கம் ஆயிரம் தவறு செஞ்சுட்டு இன்னைக்குமே நரேட்டிவ் செட் பண்றதுல மட்டும்தான் அவங்க தெளிவா இருக்காங்க. இது முடிஞ்சிருச்சா, அடுத்து என்ன, அடுத்து என்ன, இன்னைக்கு இந்த வழக்கை வச்சு பேசுறீங்க, நாளைக்கு வேற ஒண்ணை வச்சு பேசுவீங்க, நாளை மறுநாள் இன்னும் ஒன்ன கண்டுபிடிச்சு பேசுவீங்க. ஏன் உங்களுக்கு ஒரு ஆளை பார்த்து இப்படி பயப்படுறீங்க? தொடை நடுங்கி திமுகங்க. இந்த திமுக நல்லா நடுங்கிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் விஜய் அவர்கள் போட்டி போட்டார்னா இவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால இந்த தொடை நடுங்கி திமுக பயத்தின் காரணமாக பரபரப்பா என்னெல்லாமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவார்கள்.
தவெக கட்சியினுடைய பிரச்சாரத்தையொட்டி பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. உங்களுடைய கருத்தை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.